கும்பராசி கும்ப லக்னத்திற்கு இந்த வருடத்தின் நிறைவு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது குதூகலமான நாட்கள் சொல்லலாம். அம்மா கும்பத்துக்கு தான் இந்த பலன் சொல்றீங்களான்னு சொல்லிட்டு அனைவரும் வந்து விழிகளை விழித்து பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையான நகர்வுகள், அருமையான வாய்ப்புகள்.
ஏன்னா
நிறைய வந்து கஷ்டப்பட்டுடுச்சு என்னுடைய கும்பம். இனிமேல் அவர்களுக்கு எல்லாம் இன்பம் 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 அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி வந்து கிரக நகர்வுகள் இருக்கு. இப்போ வந்து நீங்க கும்ப ராசியில் பிறந்து உங்க லக்னங்கள் வந்து ஒரு சிறப்பான ஒரு 6 லக்னங்கள் இருக்குது. ஒரு ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம் எனும்பொழுது அட்டகாசமான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நீங்க தெரியாக காணுவீர்கள் அப்படின்னு வந்து ராகுவும் ஏழில் கேதும் இருந்து தூங்கவே விடலை.
சொல்லலாம்.
மண்டைக்குள்ள ஓடுது, குத்துது, கொடையுது, என்னதான் இருக்குதுன்னு தெரியல. அந்த மண்டையில சிந்தனை வந்து ஓயாத சிந்தனை, ஒழியாத சிந்தனை, 24x7 சொல்லுவாங்கல்ல, ஓட முடியாது ஒழிய முடியாதுன்ற மாதிரி இந்த மண்டையில் இருக்கக்கூடிய சிந்தனைக்கு அளவே இல்லாமல் இருக்குது. அப்போ ஸ்ட்ரெஸ்ஸோட அளவீடும் அதிகமாக. இது வரைக்கும் வந்து உங்களுக்கு பலனே கிடைக்கலனாலும் எஃபர்ட் போடுங்க எஃபர்ட் போடுங்கன்னு கும்பத்தை வந்து நிறைய சொல்லிட்டேன். என்னம்மா கும்பத்துக்கு சொல்லி சொல்லி நீங்கள்லாம் வந்து பேர் வாங்கிக்கிறீங்கன்னு அப்படின்னு நிறைய சொல்லியிருப்பீங்க. ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலக்ஷ்மி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 25ல் 12 மாதங்கள் இருக்குது. அதில் நிறைவாக வரக்கூடிய இந்த 3 மாதங்களில் என்ன மாதிரியான பலன்களை வந்து 12 ராசிகள் பெறப்போகிறாங்க என்பதை வந்து காணவிருக்கிறோம். நிறைய வந்து கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகிருக்கு. சனியும் சரி, குருவும் சரி, ராகு கேதுக்களும் சரி பெயர்ச்சியாகி எங்களுக்கெல்லாம் இன்னும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இப்போ அதிசாரத்தில் வரக்கூடிய நம்மளுக்கு குருவின் பெயர்ச்சியும் அப்புறம் அவர் வக்ரம் ஆகிறாரு. நம்மளுக்கு சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த சஞ்சாரங்களையும் மாத கிரகங்களின் பெயர்ச்சியும் ஒட்டி நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்குது என்பதை 12 பதிவுகளாக காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. கும்பராசி கும்ப லக்னத்திற்கு இந்த வருடத்தின் நிறைவு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது குதூகலமான நாட்கள் சொல்லலாம். அம்மா கும்பத்துக்கு தான் இந்த பலன் சொல்றீங்களான்னு சொல்லிட்டு அனைவரும் வந்து விழிகளை விழித்து பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையான நகர்வுகள். ஏன்னா மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய உங்களுடைய 4 9க்குரிய சுக்கிரனும், 7க்குரிய சூரியனும், 3 10க்குரிய செவ்வாயும், 5 8க்குரிய புதனும் கேதுவின் பிடியிலிருந்து விலகி இப்ப ஏற்றந்தரும் பாவங்களான 9, 10, 11 என்ற இடங்கள்ல அட்டகாசமாக பயணிக்க போகிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான வாய்ப்புகள் நிறைய வந்து கஷ்டப்பட்டுடுச்சு என்னுடைய கும்பம். இனிமேல் அவர்களுக்கு எல்லாம் இன்பம் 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 அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி வந்து கிரக நகர்வுகள் இருக்கு. இப்போ வந்து நீங்க கும்ப ராசியில் பிறந்து உங்க லக்னங்கள் வந்து ஒரு சிறப்பான ஒரு 6 லக்னங்கள் இருக்குது. ஒரு ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம் எனும்பொழுது அட்டகாசமான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நீங்க தெரியாக காணுவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனி, ராகு, கேது தசா புத்திகளாக இல்லாத பட்சத்தில் குரு, புதன், சுக்கிரன்லாம் வந்து தசை நடத்தும் பொழுது ரொம்ப சூப்பரு, அமோகம், அட்டகாசம், அபாரம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஏன்னா குருவுடைய நகர்வு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5, 6ல், அதே போல் உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து சனி 2ல் வந்து அமர்ந்திருக்கிறாரு. நம்மளுக்கு 8ஆம் இடத்தை பார்த்து எல்லா வித கஷ்டங்களையும் தந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். லக்னத்தில் ராகுவும் 7இல் கேதுவும் இருந்து தூங்கவே விடலை. மண்டைக்குள்ளே ஓடுது, குத்துது, கொடையுது, என்னதான் இருக்குதுன்னு தெரியல. நம்ம மண்டையில் சிந்தனை வந்து ஓயாத சிந்தனை, ஒழியாத சிந்தனை, 24x7 சொல்லுவாங்கள்ல, ஓட முடியாது ஒழிய முடியாதுன்ற மாதிரி இந்த மண்டையில் இருக்கக்கூடிய சிந்தனைக்கு அளவே இல்லாமல் இருக்குது. அப்போ ஸ்ட்ரெஸ்ஸோட அளவீடும் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் அந்த சிந்தனையை நற்சிந்தனைகளாக்கி உங்கள் எண்ணோட்டங்களை தெளிவான எண்ணோட்டங்களாக்கி நீங்கள் எதனா ஒரு புதுசாக கற்றுக்கிறது, ஒரு புது முயற்சியில் ஈடுபடுறது, உங்கள் கெரியரை மேம்படுத்திக்கிறது, உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு போகிறது. ஏன்னா சுயம்தான் ஆக்டிவேட் ஆகிருக்கு. அதனால் வேற எந்த சிந்தனையும் வைத்து கொள்ளாமல் உங்கள் வாழ்க்கை பாதையின் முன்னோட்டத்தை நோக்கி போகும்போது உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்கள்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி சூரியனும் வந்து கடந்து வந்துட்டார். குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு திருமணம் பேச்சு எடுத்தாலும் எனக்கு வந்து அதில் ஒரு இழுபறியாக இருக்குது, நடக்கவே இல்லைன்றவங்களுக்கு இப்போ அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், ஏன்னா ஏழரை சனியில் தான் பெரும்பாலும் எல்லாருக்குமே திருமணம் நடைபெறும். அந்த திருமணத்தில் வந்து நான் ஏதாவது ஒன்று சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு இதுக்கு மேலே வயசும் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்லி திருமணத்தை வந்து பேசி முடிப்பது. அதே போல் தொழிலை நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும், நிறைய ஒரு இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணியிருப்பீங்க, ஒரு பிஸ்னஸை வந்து பேசியிருப்பீங்க, அதுக்காக அலைஞ்சிருப்பீங்க, நிறைய எஃபர்ட் போட்டிருப்பீங்க, முயற்சி பண்ணியிருப்பீங்க. இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். உங்கள் உழைப்பிற்கேற்ற பலன் உங்களுக்கு ஊதியமாக, அது வந்து ஒரு வெற்றியாக, சக்ஸஸாக உங்கள் கைக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். ரிலேஷன்ஷிப்பில் இது வரைக்கும் ரொம்ப பிரச்சனையாக இருந்தவங்களுக்குலாம் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து வந்து ஒரு சிலர்லாம் ஒன்று கூடுவது, நிறைய குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள், நிறைய பேருக்கு வந்து குழந்தைக்கு திருமணம் நடக்கல, குழந்தைக்கு மேல் படிப்பு படிக்க வைக்கணும், ஒரு பைசாக்கு ஒரு லோனுக்கெலாம் ஏற்பாடு பண்ண அதுக்கெலாம் கஷ்டப்படுறன்றவங்களுக்கு அவங்க நலன் சார்ந்த விஷயங்களை வந்து முடித்து கொள்வது, இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல வந்து ஒரு பலன்களை பெறக்கூடிய அற்புதமான நாட்கள் இந்த வருடத்தின் இறுதி நாட்கள். ஒரு நிம்மதி பெருமூச்சு விடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து உங்களுக்கு பலனே கிடைக்கலனாலும் எஃபர்ட் போடுங்க எஃபர்ட் போடுங்கன்னு கும்பத்தை வந்து நிறைய சொல்லிட்டேன். என்னம்மா கும்பத்துக்கு சொல்லி சொல்லி நீங்கள்லாம் வந்து பேர் வாங்கிக்கிறீங்கன்னு அப்படின்னு நிறைய சொல்லியிருப்பீங்க. உங்களுடைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஆப்டான லக்னங்களாக இருக்கும்பொழுது பலன்கள் அடிதூள் அட்டகாசமே. இல்லை கும்ப லக்னமாகவே இருக்கும், இல்லை சிம்ம லக்னமாகவே இருக்கும், இல்லை மேஷம் கடகம் விருச்சகம் மீனம்னா இன்னும் வந்து சோதனைகளையும் வேதனைகளையும் தடங்களையும் தாமதங்களையும் சந்தித்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் இழுபறியாக கடந்து வரணும். சாதிக்காமலாம் விட போகிறதில்ல. இதே உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியும் அந்த கிரக பிளானட்ரி போர்ஷனும் லக்னமும் வலுவாக இருக்கும்பொழுது, அதனால் இந்த 6 லக்னங்களில் வந்து நாங்கள் வந்து இப்போ பிறந்தா நாங்கள் ஆப்ட் இல்லையாமான்னு சோர்ந்து போயிடக்கூடாது. கடவுள் எதையாவது ஒரு வழி வச்சிருப்பார். உங்கள் சிந்தனையும் உங்கள் செயல்பாடும் உங்கள் உழைப்பும் சனி என்னைக்குமே ஓயாத அயராத இடைவிடாத தொடர் உழைப்பை தான் கேட்பார். அப்போ என்னைக்கு வந்து செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு நீங்கள் வந்து உழைப்புக்கு மரியாதை கொடுத்து உழைக்கும் பொழுது இறை வழிபாட்டோடு தார்மீக சிந்தனையோடு கடந்து வரும் பொழுது கும்பம் குதூகலமே. தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, பிஸ்னஸ்ஸு, ஒரு முதலீடு, குழந்தை பாக்கியத்திலேருந்து, உறவுகள்லேருந்து, பொருளாதாரத்திலேருந்து அதை ஒன்றா சொல்லிடலாம். அந்த மாதிரி வந்து எல்லா வகையிலையுமே ஒரு மாற்றம், ஒரு திருப்பம், ஒரு சிறப்பான ஒரு பாதையை வந்து கடந்து வருவதற்கு இந்த கிரக நகர்வுகள் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா அழகாக சொல்லுவோம், நிறைய கஷ்டப்பட்டாச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதை கடந்து கண்ணியை கடந்து வந்துருச்சு, கேதுவின் பிடியிலிருந்து கடந்து வந்துருச்சு. அப்போ ஏற்றம் தரும் பாவங்கள் சொல்லிட்டேன். அப்போ வெற்றி மேல் வெற்றி, சிகரத்தின் உச்சியில் அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்ப ராசி லக்னத்திற்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நம்ம வருட நிறைவில் எப்படி வந்து பலன்கள் நடக்க போகுது என்பதை பார்த்துருக்குறோம். ஏன்னா கோள்களின் நிலையை வைத்து இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த ராசி லக்னங்களில் பிறந்த ஒவ்வொருவரும் அவங்க பிறந்த கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தம் என்பது 3லேருந்து 4:30க்குள்ளே தான். அந்த நேரத்தில் எழுந்து ஒரு தீபம் இட்டு வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்களை தரும். அம்மா, தீபத்துக்கு இவ்வளோ வலிமை இருக்கா? நிச்சயம் இருக்குது. இந்த நேரத்தை தவற விட்டுறோம், நாங்கள் வந்து ஒரு 60 வயதுக்கு மேலே கடந்திருக்கோம் அப்படின்றவங்க பகலில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய 11:40லேருந்து 12:20க்குள் ஒரு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம். இந்த இரு நேரங்களையும் பயன்படுத்தி தீபம் ஏற்றி, ஏன்னா இந்த அபிஜித் நேரம் என்பது டெய்லியுமே வரும். அப்போ வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் நித்தமுமே ஏற்றலாம். இல்லை ஒரு ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு போகிறோன்றவங்க, இல்லைம்மா நான் நைட் ஷிஃப்ட் போகிறேன், இல்லை காலைல சீக்கிரம் 6 மணிக்கெலாம் கிளம்பணுன்றவங்க அந்த நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்து ஒரு முகம் கை கால் கழுவிட்டு பூஜை ரூமில் தான் ஏற்றணும் இல்லை, வெளில ஹாலில் கூட ஏற்றலாம். ஏற்றிட்டு நீங்கள் ஒரு 5 நிமிடம் ஒரு தியானம் மெடிடேஷன் மாதிரி இறைவனை வந்து ஒரு செகண்ட் கூட போடுவோம் ஆத்மார்த்தமாக வேண்டுறதுக்கு வேண்டி நீங்கள் வந்து அதற்கப்புறம் கூட படுத்துக்கலாம். புரியுதுங்களா? இல்லை நான் அடுத்து தொடர்ந்து வேலை பார்ப்பனாலும் தாராளமாக செய்யலாம். இந்த தீபம் வந்து தீப ஒளிக்கு கர்மாவை நீக்கக்கூடிய வல்லமை அதிகம். கர்மாவை நீக்குவதே தீபமும் தண்ணீரும் தான். இது நிறைய பதிவுகளில் உங்களை சொல்லியிருக்கிறேன். அதனால் ஒவ்வொரு ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த தீப வழிபாடை உங்கள் பிறந்த கிழமை தான் சொல்லியிருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கள்லாம் நடக்கும். ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் அவ்வளவு சிறப்பான அம்சங்களையும் வெற்றிகளையும் குவிக்கக்கூடியது. அதை தவற விட்டவர்கள் தான் அபிஜித் முகூர்த்தம் சொல்லியிருக்கேன். இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் வந்து நாங்கள் வீட்டில் இல்லை ஆஃபீஸில் இருக்கிறீங்கன்னா கூட அந்த நேரத்தில் ஒரு இறைவனுடைய திருநாமத்தையோ உங்கள் கோரிக்கைகளையோ பிரபஞ்சத்திடம் முறையிடும் பொழுதும் உங்களுக்கு பலன்கள் கண்கூடாக நடக்கும். எல்லாம் நம்ம நம்பிக்கை தான், ஆத்மார்த்தமான வேண்டுதல் தான். ஏன்னா பிரபஞ்சம் வேற எங்கேயுமே இல்லை, நம்ம ஆழ் மனது தான் பிரபஞ்சம். அப்போ நல்லதை சொல்ல சொல்ல, நல்லதை சிந்திக்க, நம்ம நல்லதை வந்து செயல்படுத்த செயல்படுத்த நமக்கு எப்பொழுதும் வெற்றி நம்மை சுற்றியே வந்து வட்டமிட்டு கொண்டிருக்கோம். சொல்லுவாங்க இல்லையா, ததாஸ்து தேவதைகள் இருந்து கொண்டே இருக்குதுன்னு. அப்போ நம்ம சொல்கிறதெல்லாமும் நல்லதாகவும் நம்ம செய்யறதெல்லாமும் நல்லதாகவும் இருக்கும்பொழுது நம் வாழ்க்கையில் என்றுமே வெற்றியை கண்கூடாக காண முடியும். மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு குழந்தை பேர் வேணும், இல்லை இப்போ இந்த காலகட்டம் நான் எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியல, ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கணும் அப்படின்றவங்கெல்லாம் கீழ்கண்ட எண்ணிற்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இப்போ என்ன சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கணும்? நீங்கள் வந்து பொருளாதாரத்துக்காக நீங்கள் வேகமாக செயல்படணுமா, இல்லை உங்களுக்கு வந்து திருமண பாவங்களும் குழந்தை பிறப்பு உறவுகள் சம்மந்தப்பட்ட பாவங்கள் தான் ஆக்டிவேட் ஆகுதா அப்படின்றதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நம்ம இன்னும் தெள்ள தெளிவாக வந்து நம்ம ஆராய்ந்து கொள்ளலாம். அதனால் கூடுதல் விவரங்களுக்கு கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.